அந்நியனாய் இருந்தேன். அவன் வந்து பாருங்க, சில பேர்லாம் இப்படி யோசிக்கிறாங்க, அந்நியர்கள் என்று சொன்னால் வேற நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா புறஜாதிகள் அப்படி யோசிக்கிறாங்க இல்லையா? சமாரிய பெண் யாரு? அவ புறஜாதி பெண். இயேசு போயிட்டு அங்க தண்ணி கேட்கும்போது என்ன சொல்றாங்க? இவர் என்ன புறஜாதி பெண்ணோட போயிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அவர்கிட்ட போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட போய் தண்ணி கேட்கிறாரு. அவளே கேட்கிறான், ஏங்க நான் வந்து சமாரிய பெண்ணு, என்கிட்ட போய் தண்ணி கேட்குறீங்க நீங்க அப்படின்னு என்ன பண்ற அவளே. அப்ப யோசிச்சு பாருங்க, புறஜாதியா இருந்தாலும் இன்னும் நம்ம ஊர்லலாம் வந்து பாத்தீங்கன்னா ஜாதி வேறுபாடுகள் இருக்கிறது இல்லையா? அப்ப ஜாதி வேறுபாடுகள்ல நிறைய முரண்பாடுகள், எல்லாத்துலேயும் தீண்டாமை பல காரியங்கள் இருக்கிறது. இன்னும் ஊர் சைட்லாம் போயிட்டீங்கன்னா ரொம்ப கொடுமையான காரியங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா? அதில் ஊருன்னு பிரிச்சிருப்பான், காலனின்னு பிரிச்சிருப்பான். அந்த ஊரில் இருக்கிறவன் காலனிக்குள்ளே போக போக மாட்டான், காலனியில் இருக்கிறவன் ஊருக்குள்ளே வரக்கூடாதுன்னுவான். அப்படி வந்தால் என்ன பண்ணணும்? செருப்பை கழட்டி ஏற்றுக்கணும், துண்டை எடுத்து கட்டிக்கணும், இடுப்பில் கட்டிக்கணும். சைக்கிளில் போயின்னு இருந்தால் சைக்கிளை விட்டு இறங்கி தள்ளின்னு போகணும். பல முரண்பாடான காரியங்கள். அவன் படிக்கக்கூடாது, படிச்சானா வந்து அவனை வந்து மட்டம் தட்டிக்கிட்டே இருக்கிறது, இவங்களுக்கு கீழவே எப்பவுமே வச்சுட்டே இருக்கிறது, இப்படி தீண்டாமை காரியங்கள் நிறைய இருந்தது. இயேசு கிறிஸ்து உடைக்கிறார் பாருங்க. அல்லேலூயா. சமாரிய பெண்ணிடத்துல, புறஜாதி பெண்ணிடத்துல ஆண்டவர் அங்க போனார். கானானிய ஸ்திரீக்கும் கர்த்தர் என்ன பண்ணார்? உதவி செஞ்சார். நிறைய பேருக்கு அது போல இல்லையா? நூற்றுக்கு அதிபதிக்கும் கர்த்தர் என்ன பண்ணார்? அவனுடைய வேலைக்காரனுக்கும் ஹெல்ப் பண்ணார். அப்ப கர்த்தர் அவர் ஒரு நாளும் தீண்டாமையை தனக்குள்ளே வைத்தவர் அல்ல. அவருக்குள்ளே சகோதர சகோதரத்துவம் இருந்தது, அவருக்குள்ளே அன்பு இருந்தது. அவர் ஒரு புரட்சி நாயகன். அல்லேலூயா. ஆமென்.